அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நமது இன்றைய மார்க்க நினைவூட்டலின் மூலமாக ஒரு சில செய்திகளை நினைவுபடுத்தலாம் என நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய மார்க்க நினைவூட்டலினுடைய சிறு தலைப்பாக அஸ் சபர், பொறுமையை பற்றிய ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, பொறுமை என்பது மனிதனுடைய மனிதன் அவசியம் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களில் வந்து இந்த பொறுமை என்பது மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. ஒரு மனிதன் பொறுமையை கைவிட்டு விடுவானேயானால் நிச்சயமாக பலவிதமான பிரச்சனைகளுக்கும் பலவிதமான சிக்கல்களுக்கும் அவன் ஆளாக வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். பொறுமையை இழந்ததன் மூலமாகவும் பலவிதமான சிக்கல்கள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே எந்த ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கின்றானோ அந்த பொறுமையாக இருக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் தஆலாவும் இந்த உலகத்திலேயே பலவிதமான வெகுமதிகளையும் நலவுகளையும் அடைந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நாளை மறுமை நாளில் அவன் பொறுமையாக தன்னுடைய காரியங்களுக்கு, தன்னுடைய தனக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களுக்காக வேண்டி பொறுத்து கொண்ட அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி நிச்சயமாக நாளை மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவனுக்கு அபரிமிதமான கூலிகளை அல்லாஹ் வழங்க காத்திருக்கின்றான். அல் குர்ஆனிலே நாம் படிக்கிற நேரத்தில் பொறுமையை பற்றிய ஏராளமான வசனங்களையும் பொறுமையை பற்றிய ஏராளமான செய்திகளையும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே நேரத்தில் இந்த பொறுமையை கையாண்டவர்கள், பொறுமையை தனது வாழ்க்கையில் முதன் முதன்மையானதாக கடைபிடித்து வாழ்ந்தவர்களுடைய செய்திகளையும் சம்பவங்களையும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அவர்கள் பொறுமையை பொறுமையாக இருந்ததன் காரணமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்த வெகுமதிகளையும் அவர்களுக்கு கொடுத்த நலவுகளை பற்றியெல்லாம் அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். பார்க்கின்றோம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையை அல்லாஹ்வுடைய ஏவல்களுக்காக வேண்டி கட்டுப்பட்டு அது பொறுமையாக கையாண்டார்கள். பொறுமையாக இருந்து அதை செயல்படுத்தியதன் விளைவாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகளை எல்லாம் வழங்கிய செய்தி அல் குர்ஆன் சொல்லுகிறது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் கொடுத்த அல்லாஹு தஆலா கொடுத்த அந்த நோயின் காரணமாக அவர்கள் பொறுத்து கொண்டார்கள் பல வருடங்களாக. அதற்கும் அல்லாஹு தஆலா பல சான்றுகள், பல வெகுமதிகளை பொறுமையின் காரணமாக கொடுத்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இப்படி பல நபிமார்களுடைய வாழ்க்கை ச வாழ்க்கை சரித்திரங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தங்களுக்கு தனக்கு ஏற்பட்ட பலவிதமான சிக்கல்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அன்றைய காஃபிர்கள் அவர்களுக்கு கொடுத்த அந்த துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இவைகள் அனைத்துக்குமே பொறுமையாக காத்திருந்தார்கள். அல்லாஹ் தாலா பலவிதமான வெகுமதிகளை அல்லாஹ் பின்னால் கொடுத்தான். அதே போன்று அவர்களை அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு ஒரே ஒரு காரணத்துக்காக அல்லாஹுவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த ஓரிரை கொள்கையை ஏற்று ஏற்று தனது வாழ்வாக அதை அமைத்து கொண்டதன் காரணமாக சஹாபாக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், வேதனைப்படுத்தப்பட்டார்கள். கடுமையான முறையில் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட ஏராளமான சஹாபாக்களுடைய வாழ்க்கை சரித்திரங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி இருந்தும் கூட அவர்கள் தன்னுடைய ஆயுதமாக பொறுமையை கையாண்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு இந்த உலகத்துல வாழுகின்ற நேரத்திலேயே சுவர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மாற்றி மறுமையிலையும் அல்லாஹு தாலா வெகுமதிகளை கொடுக்க காத்திருக்கின்றான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, பொறுமை என்பது ஒரு முஃமினுடைய மிக முக்கியமான ஒரு கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒரு அம்சம் என்பதனை ஒரு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிற நேரத்தில் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நீங்கள் பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக பொறுமையாக இருக்கக்கூடியவர்களோடு அல்லாஹு தஆலா இருக்குகின்றான். அதே மாதிரி வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், பொறுமையாக இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹ் விரும்பக்கூடிய பண்புகளில் இந்த பொறுமையாளர்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான்னு சொன்னால் நாம் அதை நிச்சயம் அவசியம் அதை கடைபிடித்து வாழ்க்கையிலே நாம் பயணிக்கப்பட வேண்டும். அல்லாஹு தஆலா மேலும் சூரத்து நஹல்ல சொல்லுகிற நேரத்துல வல இன் சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்தீர்களே ஆனால் லஹுவ ஹைருன் லிஸ்ஸாபிரீன், அது பொறுமையாளர்களுக்கு பல நன்மையானதாக இருக்கும் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, பொறுமையை பற்றிய பலவிதமான செய்திகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட பல செய்திகளை பொறுமையை பற்றி சொல்லுகிறார்கள். அது மிக சுருக்கமானது என்ன? வஸ்ஸப்ரு தியா, பொறுமை என்பது மிக பிரகாசம் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உள்ளத்துக்கு அது மிக நிம்மதி அளிக்கக்கூடியதாக அது இருக்கும் என்ற செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பொறுமை என்பது மூன்று விதமான விஷயங்களில் நாம் பொறுமை காக்க வேண்டும். அஸ்ஸப்ரு ஸலாசத்து அன்வா, பொறுமை மூன்று வகைப்படுகிறது. முதலாவது என்னன்னு பார்த்தீர்களேயானால் அஸ்ஸப்ரு அலல் மஅமூர் அத்தாஅ, அல்லாஹ் தஆலா ஏவிய விஷயங்களை நாம் செயல்படுத்துகின்ற நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஏவிய விஷயங்களை நாம் கட்டுப்படுவதில் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையாக இருக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு எதை ஏவி இருக்கின்றானோ அந்த ஏவிய விஷயங்கள், அவனுடைய கட்டளைகளுக்கு நாம் கட்டுப்படுத்தி செயல்படும். நாம் விரும்பாத விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா நமக்கு ஏவி இருக்கின்றான், அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் செய்யப்பட வேண்டும், செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் பொறுமையாக அதை செயல்படுத்தப்பட வேண்டும். இது அல் அஸ்ஸப்ரு அல் மஅமூர். இதை பாருங்க, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலேயும் கூட இந்த செய்திகளை அல்லாஹ் சொல்லுகிறான். ரப், அதாவது என்ன சொல்கிறான்? வத்தபிஅ மா யூஹா இலைக்க வஸ்பிர் ஹத்தா யஹ்கும் அல்லாஹ், உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படக்கூடிய விஷயங்களுக்காக நீங்கள் வஹியை பின்பற்றுங்கள். மேலும் அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு நீங்கள் உங்களுக்கு கடமையாக்கிய சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் அதை செயல்படுத்துவதில் பொறுமையாக இருக்கிற என்ற செய்தி அல்லாஹ் சொல்கிறான். இது முதல் அம்சமாக இருக்கிறது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸப்ரு அனில் மஹ்தூர் அல் மஅசியா, அதாவது தடுக்கப்பட்ட விஷயங்களை நாம் தவிர்ந்து கொள்வதில் பொறுமையாக இருக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா பல செய்திகளை, பல விஷயங்களை, பல விடயங்களை செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். அந்த தடுத்த விஷயங்களை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நாம் தவிர்த்து கொள்ளப்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டும் கட்டுப்பட்டு நடக்கப்பட வேண்டுமே என்பதற்காக வேண்டி அவைகளை நாம் தவிர்த்து கொள்ளப்பட வேண்டும். எனவே அந்த அல்லாஹ்வுடைய அந்த கட்டுப்படுகின்ற விஷயத்திலே நாம் நாம் பொறுமை காப்பது என்பது வந்து மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் கேட்கின்றான், அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலமஸ் ஸாபிரீன். அதாவது நீங்கள் அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத, அல்லாஹ் தஆலா அதாவது நீங்கள் மிக இலகுவான முறையில் சுவர்க்கம் நுழைந்து விடுவீர்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும், உங்களில் அதாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி சிரமப்படக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி போராடக்கூடியவர்கள் எது யார் என்பதை அல்லாஹ் அறிவதற்கும், அதே மாதிரி வயாலம வயாலம வஜாஹது மின்கும் வயாலம ஸாபிரீன், பொறுமையாளர்கள் யார் என்பதனை அல்லாஹ் அறிவதற்காக வேண்டியும் இப்படியான பல சோதனைகள் தருகின்ற அவர்கள் யார் என்பதை அறியப்பட வேண்டும். எனவே அந்த இப்படி பல சிக்கல்கள் சோதனைகள் இல்லாமல் நீங்கள் சுவர்க்கம் நுழைந்து விடுவீர்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்குகின்றார். எனவே அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகளுக்கு தடுக்கப்பட்ட விஷயங்களை நாம் தவிர்ந்து கொள்வதில் பொறுமையாக இருக்கப்பட வேண்டும். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அடுத்ததாக என்ன சொல்லுகின்றான்னு சொன்னால், அடுத்த பொறுமையினுடைய மூன்றாவது அங்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸப்ரு அலல் மக்தூர், அதாவது அல் பலா, சோதனைகள் வருகின்ற பொழுதும் நாம் பொறுமையாக இருக்கப்பட வேண்டும். அதாவது அஸ்ஸப்ரு அலா கலா இல்லாஹி வ கத்ரிஹி, அல்லாஹ்வுடைய கலா கத்ரை நாம் என்ன செய்ய வேண்டும்? பொருந்தி கொண்டு பொறுமையாக இருக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு வருகின்ற சிரமங்கள், நமக்கு வரக்கூடிய சிக்கல்கள், நோய்கள், நம்பலங்கள், அல்லது நமக்கு நாம் இழக்கக்கூடிய இழப்பீடுகள், இவைகளுக்காக வேண்டியும் அல்லாஹ் நமக்கு விதித்ததை நாம் பொறுத்திருக்கப்பட வேண்டும். அல்லாஹ் நமக்கு எழுதியிருக்கின்றான், இப்படியான சோதனைகள் வரப்பட வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருக்கக்கூடிய விஷயத்துக்காக வேண்டி கலா கதிரை நாம் பொருந்தி கொள்ளப்பட வேண்டும். கலா கதிருக்காக நாம் பொறு பொறுமையாக இருப்பது என்பது வந்தும் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இது மூன்றாவது அம்சம். அல் குர்ஆன் எல்லாம் சொல்லுவோம், வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாக நன்மாராயம் உண்டாவதாக. அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்தும் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எனவே சோதனைகள், துக்கங்கள், அதே போன்ற நெருக்கடிகள் எல்லாம் ஏற்படுகின்ற பொழுது ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கக்கூடிய நாங்கள் என்ன செய்ய சொல்ல என்ன வார்த்தை சொல்ல வேண்டும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கின்ற வாசக வாசன வசனத்தை சொல்லி அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி தவக்கல் வைத்தவர்களாக நாம் கடந்து போகப்பட வேண்டுமே தவிர அதற்காக வேண்டி நாம் எங்களை மாய்த்து கொள்வதோ எங்களை அழித்துக் கொள்வதோ கூடாது என்ற செய்தியை மார்க்கம் எங்களுக்கு சொல்வது. எனவே ஹதீஸ்லையும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லுகிற நேரத்தில், மா யஸாலுல் பலாஉ யன்சிலு பில் முஃமினி வல் முஃமினத்தி ஃபி நஃப்ஸிஹி வ வலதிஹி வ மாலிஹி. அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு சோதனையை கொடுக்குகின்றான், ஒரு முஃமினுக்கு சோதனையை இறக்குகின்றான். எது? அது விதியின் அடிப்படையிலேயே, அல்லாஹ்வுடைய கலாக்கதின் அடிப்படையில் அல்லாஹ் தஆலா அவனுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளை அவனுடைய பிள்ளைகள் விஷயங்களாக இருக்கலாம், அவனுடைய சொத்து சுகங்கள் விஷயங்களாக இருக்கலாம், அவனுடைய உடல் ஆரோக்கியங்கள் விஷயங்களாக இருக்கலாம். இப்படியான விஷயங்களில் அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு விதத்தில் சோதனை இறக்குகின்ற பொழுது அவன் அதை பொறுத்து பொறுமையாக இருக்கின்றான். இதுவரைக்கும் ஹத்தா ஹத்தா எல்கி அல்லாஹ வமா அலைஹி ஹதீஅத், அல்லாஹுவை சந்திக்கும் வரைக்கும் அவன் சோதனையாக இருக்கின்ற சொன்னாலும் கூட அப்படி அல்லாஹ் சோதனையை கொடுத்திருப்பது என்பது வந்து அவனுடைய பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்படுவதற்கு அவைகள் காரணமாக இருக்கிறது. அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது எந்த விதமான தவறும் இல்லாதவனாக அல்லாஹ் சந்திக்கக்கூடியவனாக அவன் மாறிவிடுகின்றான். காரணம் என்ன? அவனுக்கு வந்த அந்த விதியின் அடிப்படையிலே வந்த விதியை பொறுத்து கொண்டான், பொறுமையாக கையாண்டனான். கையாண்டதன் விளைவாக அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்குகின்றான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான இந்த பொறுமையினுடைய விஷயம் என்பது நமது வாழ்வில் அவசியம் கடைபிடிக்கப்பட வேண்டிய மிக முக்கிய விஷயம், ஒரு மிக முக்கியமான ஒரு அமல், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயல் என்பதனை நாம் உள்ளத்துக்கு உள்வாங்கி வாழ்க்கையிலே பொறுமையை கடைபிடிப்போம். அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவராக மாறுவதோடு அல்லாஹ்வுக்கு மிக விரும்பக்கூடிய ஒரு அமல் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அது வாழ்க்கையிலே செயல்படுத்துவோம். வல்லவன் அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் பொறுமையாளர்களாக இருப்பதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வார் செய்ய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.